4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்முடைய தலையங்கம் நிகழ்ச்சியில தமிழகத்தினுடைய பல்வேறு விதமான அரசியல் நிகழ்வுகள் குறித்து தான் நம்ம வந்து இன்னைக்கு அலசவிருக்கிறோம். அவற்றுள் திமுக Congress கட்சியினுடைய இந்த கூட்டணி உரசல் குறித்தும் பேசவிருக்கிறோம். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் பயணிக்கலாம். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி.
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு 8807666117 மற்றும் 8807666118. திமுகவுக்கும் Congress கட்சிக்கும் இடையிலான இந்த கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது தலைமைகளுக்கு மத்தியில் மட்டும்தான் இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறத யதார்த்தமான உண்மை. அதாவது மு.க. ஸ்டாலின் வந்து ராகுல் காந்தி அல்லது ராகுல் காந்தி மு.க. ஸ்டாலினுடைய ரெப்ரசன்டேட்டிவ், இந்த மாதிரி தான் வந்து போய்கிட்டு இருக்கு. இருந்தாலும் அப்பப்போ செல்வ பெருந்தகை போன்ற தமிழ்நாட்டினுடைய தலைவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேச்சுவார்த்தைக்கான ஒரு பாலமாக வந்து செயல்படுவாங்க. ஆனால் நேற்று வந்து பார்த்திங்கன்னா மாணிக்கம் தாக்கூர் எம்பி அவர் வந்து ரொம்ப வெளிப்படையாக நீங்கள் செய்யக்கூடிய குற்றங்களுக்கு, குறைகளுக்கு, பிழைகளுக்கு நாங்கள் தான் அந்த பாவத்தை சுமக்கிறோம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு. இது வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு வகையில் திமுகவை வெளிப்படையாக சீண்டுவதற்கு ஒப்பான ஒரு விவகாரம் தான். Congress கட்சிக்கு உள்ளே இருந்து கொண்டு எம்பியாக இருக்கக்கூடிய மாணிக்கம் தாக்கூர் அவர்கள் திமுகவை இவ்வளவு கடுமையாக வந்து விமர்சனம் செய்கிறார். அது மட்டும் இல்லாமல் விஜயோட கூட்டணிக்கு போகணும்னு கட்சி தொண்டர்கள் விரும்புகிறாங்க அப்படிங்கிற ஒரு தோற்றத்தையும் வந்து உருவாக்குறாரு. அவங்க தொண்டர்களும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ திமுகவை எதிர்த்து வந்து அங்கங்கே பதிவுகள் போடுறது, காணொலிகள் போடுறது அப்படிங்கிறத தொடர்ச்சியாக வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கிரவுண்ட் லெவலில் இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை இருக்கிறப்ப நீங்கள் என்னதான் மேலே வந்து அலையன்ஸ் வச்சாலும் அந்த அலையன்ஸு எப்படி கிரவுண்ட் லெவலில் ஜெல் ஆகும்? இப்போ பிரச்சனை என்னன்னா, இந்த கூட்டணி நீடித்தாலுமே கூட இந்த கூட்டணி வெற்றி கூட்டணியாக அமையுமா அப்படிங்கிறதான் இப்போ வந்து ஒரு பெரிய ஒரு $1 மில்லியன் கொஸ்டினாக இருக்குது. எந்த Congress கட்சியினுடைய முகங்களுக்கு தொடர்பு கொண்டு பேசினாலும் ஒரு பேட்டி கொடுங்க வாங்கன்னா இருப்பா ஒரு 2-3 நாள் ஆகட்டும்பா அப்படிங்கிறாங்க. நான் பேர் சொல்ல விரும்பலை. எதுக்காகன்னு கேட்டோம்னா இல்லை என்ன பண்ணுறாங்கன்னே ஒன்றும் புரியல அப்படிங்கிறாங்க. அப்போ Congress கட்சிக்கு உள்ளாரையே ஒரு சரியான புரிதல் இல்லை, ஒரு நிலைப்பாடு இன்னும் முழுமையாக உறுதியாக அவங்க எடுக்கலை அப்படிங்கிறது ரொம்ப தெள்ள தெளிவாக தெரியுது.
இப்போ என்ன நினைக்கிறாங்க அவங்க, விஜய் கூட நாங்கள் கூட்டணிக்கு போகலாம் நினைக்கிறாங்க அப்படின்னா விஜய் கூட அவங்க தாராளமாக போகலாமே. அப்போ ஏன் அவங்க வந்து அதை ரொம்ப ஒரு பொறுமையாக காத்திருந்து பண்ணுறாங்கன்னா, கூடுதலாக இவர்கள் கேட்கக்கூடிய சீட்டுகளை திமுக ஒதுக்குமா, அப்படி ஒதுக்கிருச்சுன்னா பிரச்சனை கிடையாது, நம்ம இங்கே நீடிச்சிடலாம் அப்படிங்கிறதான் அவங்களுடைய அல்டிமேட் கோலாக இருக்குங்கிறது தான் பெரும்பாலானவருடைய கருத்தாக இருக்கிறது. ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுக்க முடியாது, அது கிடையாது, அதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு வெளிப்படையாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்த பிறகும் கூட அது தொடர்பாக பேசுறதுங்கிறது வந்து எப்படி சரியாக இருக்கும்? இப்போ ராகுல் காந்தி வந்து ஒரு அப்செட்ல இருக்கிறாரு, வெளிப்படையாக வந்து இவர் பேசிட்டாரு, ரகசியமாக பேசுறது வெளியில வந்து எப்படி வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேசலாம்னு நிறைய பேர் வந்து சொல்றதாக நம்மளால் பார்க்க முடிகிறது. பட் ரகசியமாக எங்கே பேசினாங்க Congress கட்சி? தலைமை பேசலை, தலைமை சொல்லலை அப்படின்னா ஒரு மாநில கட்சிக்குன்னு ஒரு பொறுமை இருக்குது, ஒரு எல்லை இருக்குது. தலைமையில சொல்லிட்டாங்க யாரும் பேசக்கூடாது, இதை பற்றிலாம் வெளியில பேசாதீங்கன்னு சொல்லியும் கூட Congress கட்சிக்குள்ள எல்லா தரப்புலையும் இந்த ஒரு சிலருடைய கருத்துக்களை வந்து கொண்டு போய் பரப்பக்கூடிய விதமாக பண்ணிக்கிட்டு தானே இருக்கிறாங்க. பிரவீன் சக்கரவர்த்தி அவருடைய அந்த பதிவு வந்து எஸ் குருமூர்த்தி அவர்கள் வந்து எடுத்து ஷேர் பண்றாங்கல்ல, அது என்ன சொல்றாங்கன்னா, அதுவும் அந்த கருத்தோட அவர் ஒப்பிட்டு போயிருந்தாலுமே கூட அவருக்கு இருக்கக்கூடிய உள்நோக்க எண்ணம் அப்படிங்கிறது கூட்டணி உடையறத அவர் விரும்புறாரு. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த கூட்டணி இப்போ உடையலைன்னா கூட இதே கூட்டணி ஜெல்லாகுமா அப்படிங்கிறது நெக்ஸ்ட் கொஸ்டினா இருக்குது. ஏன்னா அடிமட்ட அளவில் Congress கட்சியினுடைய தொண்டர்கள் வந்து தவெக கூட போகலாம், விஜய் கூட போகலான்ற ஒரு மனோநிலையில இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து என்ன அப்படின்னா, திமுக மதிக்கலை, திமுக நம்மளை வந்து ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டேங்குது, நமக்கு அதிகார பகிர்வு கொடுக்க மாட்டேங்குதுன்னு ஒரு மனநிலையில இருக்கிறாங்க. இதுல ஒரு எக்ஸ்ட்ரீம் கேஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, திமுக நன்றி வணக்கம் போயிட்டு வாங்கன்னு சொன்னாங்கன்னா Congress கட்சியோட சோலி முடியுது. இப்போ பிரச்சனை நிறைய பேர் நினைக்கிறாங்கன்னா, Congress கட்சி இல்லை அப்படின்னா திமுகவுக்கு வந்து ஓட்டே விழாது, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி நிலைமையில இன்னைக்கு தமிழ்நாட்டில் திமுக கிடையாது. இன்னொன்று, தமிழ்நாட்டில் திமுகவுக்கு ஆட்சி இருக்குது, அதிகாரம் இருக்குது, எல்லா விதமான வசதிகளும் இருக்குது. Congress உக்கு என்ன இருக்குது? 18 எம்எல்ஏக்களை தவிர அந்த எம்எல்ஏக்கள் என்ன வேலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க? அவங்களுக்கு அங்கே எப்படி ஓட்டு இருந்தது, எப்படி ஜெயிச்சாங்க அவங்க? இன்னைக்கு தமிழ்நாடு தழுவிய அளவில் திமுக, அதிமுக ப்ரூவன் ஓட் பேங்காக நாம் தமிழர் கட்சி 8.5% ஓட்டு வச்சிருக்கிறாங்க. இதுதான் வந்து ஆன் பேப்பரில் இருக்கக்கூடிய ஓட் பேங்கோட கருத்துகள், கணிப்புகள். ஆனால் இதை தாண்டி Congress கட்சிக்கு எவ்வளோ ஓட் பேங்க் இருக்குது? ஒருவேளை Congress கட்சி தாவேக்காவோட போனாலுமே கூட அது ஒரு தற்கொலை முடிவாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறது பெரும்பாலான அரசியல் நோக்கர்களுடைய கருத்தாக இருக்கிறது. நீங்கள் வந்து அதை ஒரு வெற்றி கூட்டணி அப்படின்னு நீங்கள் வந்து முடிவெடுக்க சொல்லவே முடியாத அளவுக்கான ஒரு கூட்டணி தான் அது. வெற்றி கூட்டணி நீங்கள் சொல்ல முடியாது, அங்கே ஒரு சிக்கல் இருக்குது. இன்னொன்று, Congress ஓட அவங்க போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், Congress நிற்கக்கூடிய இடத்துலலாம் விசிலை போட்டியிட வைக்க முடியும். ஏன்னா அந்த விசில் சின்னம் அப்படிங்கிறது வந்து ஒரு ஸ்பெஷலைஸ்டு சிம்பிள் கிடையாது.
நீங்கள் விசில் நிற்காத இடத்துல சுயேட்சையாக இப்போ நான் நிற்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், நான் போய் விசில் நிற்கலாம், சுயேட்சையாக நான் நிற்க முடியும். அப்போ அப்படியான ஒரு சிம்பிளை கையில் வச்சிருக்கக்கூடிய தவெகவை நம்பி எப்படி இவ்வளோ பெரிய கட்சியான Congress வந்து போகிறதுக்கான வேலையில் ஈடுபடுறாங்க அப்படிங்கிறது ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குது. Congress முக்து பாரத் அப்படின்னு பிஜேபி சொன்னதை வந்து பிஜேபிக்காரங்க செய்கிறாங்களோ இல்லையோ, காங்கிரஸ்காரங்க நல்லாவே செய்கிறாங்க அப்படிங்கிறது தான் திமுகவினர் சொல்லக்கூடிய கருத்தாக தற்போது வந்து பார்க்கப்படுகிறது. ஏன்னா திமுக இருக்கிற நிறைய பேர் திமுக அனுதாபிகள் வந்து Congress ஐ பற்றி விமர்சனம் பண்ண துவங்கிட்டாங்க. Congress என்ன முடிவெடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு என்ற கோரிக்கை குறித்தோ அல்லது அந்த கோரிக்கையின் பின்னால் இருக்கக்கூடிய நியாயங்கள் குறித்தோ யாரும் இங்கே வந்து கேள்வி எழுப்பலை. இன்னைக்கு இந்த தருணத்தில் இவங்க எப்படி முடிவெடுக்கிறாங்க, அந்த முடிவு அப்படிங்கிறது யாருக்கு சாதகமாக போகும் அப்படிங்கிறது இங்கே டிபேட்டபிள் பாயிண்ட்டாக மாறி இருக்குது. இது உண்மையிலேயே வந்து திமுகவுக்கு ஒரு சவாலான ஒரு விஷயம்தான். ஏன்னா Congress கட்சி தொடர்ச்சியாக இப்படி குடைச்சல் கொடுக்கறது அப்படிங்கிறது திமுகவால் ஓரளவுக்கு சமாளிக்க முடியும். பட் எவ்வளோ தூரம் சமாளிப்பாங்கன்றது தெரியல. 22ஆம் தேதி தான் வந்து அந்த குழுவையே போட போகிறாங்க. அந்த குழுவை போட்ட பிறகு உடனடியாக Congress அழைச்சி பேசுவாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஏன்னா சின்ன சின்ன கட்சிகளை பேசி முடிச்சுட்டு அப்புறமா தான் Congress கட்சிக்கிட்ட பேசலாங்கிற எண்ணமே தலைமைக்கு இருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்குது. அப்போ அந்த அளவில் தான் Congress ஐ வந்து எஸ்டிமேட் பண்ணுறாங்க திராவிட முன்னேற்ற கழகம். என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின் தான். இந்த அலையன்ஸ் இதுக்கப்புறமும் நீடிச்சாலுமே கூட இது கிரவுண்டில் ஜெல் ஆகாது அப்படிங்கிறதுக்கு இன்னும் பல உதாரணங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. இன்னும் பல உதாரணம் வந்துக்கிட்டே இருக்குது. எங்கே பார்த்தாலும் விஜய் ஆதரித்து பேசுறது, விஜயை வந்து புகழ்ந்து பேசுறது, விஜய் விமர்சனம் கொண்டது அணுகாமல் இருக்கிறது அப்படிங்கிறதுல வந்து Congress கட்சி வந்து ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து அவர் ஆன்டி பிஜேபியா, அவர் வந்து ஆன்டி ஆர்எஸ்எஸ்ஸா, அவர் ப்ரோ பீப்புளாக இருக்கிறாரா, ஒரு டெமோக்ராட்டிக்கான ஒரு பர்சனாலிட்டியாக தன்னை வந்து அவர் வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுறாரா அப்படிங்கிறத பற்றிலாம் அவங்களுக்கு துளி அளவு கூட கவலை கிடையாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு கூட்டம் இருக்குது, அந்த கூட்டம் எந்த கூட்டமாக இருந்தாலும் அந்த கூட்டத்தை நாங்கள் தன்மையப்படுத்திக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு அமையும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் போகிறோம் அப்படிங்கிறாங்க. மற்றபடி வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஸோ அந்த அளவில் வந்து நம்ம அதை பார்க்க முடிகிறது இந்த கூட்டணியுடைய குறித்தான பிரச்சனைகள் அப்படிங்கிறது. இன்னொரு விஷயம் நம்ம கேள்விப்படுறோம், விருகம்பாக்கத்தில் தவெகவின் தலைவர் விஜய் அவர்கள் போட்டி போட வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான். வழக்கம் போல் எல்லாரும் வந்து சொல்கிற மாதிரி இதுக்கு பின்னாடி வந்து அந்த ஜோசியம் பார்க்குறவங்க, அப்புறம் அவருடைய இந்த இந்த நேம்ஸ் எல்லாம் வச்சு சூஸ் பண்ணுவாங்க தெரியுங்களா, இடங்கள், இதெல்லாம் பண்ணுறதுனால தாங்க சூஸ் பண்ணுறாருன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க இல்லையா? அது உண்மைதான், அது பொய் கிடையாது. ஏன்னா விருகம்பாக்கம், வேளச்சேரி அப்படின்னு அவர் பேசுகிறதெல்லாமே கூட அந்த விவியை வச்சு தான் வந்து அவங்க பார்க்குறாங்க, நியூமராலஜிலாம் பார்க்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த அடிப்படையில் தான் அவர் விருகம்பாக்கத்தை தேர்வு செய்ய போகிறதா ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. இதில் குறிப்பாக என்ன சொல்லணும் அப்படின்னா, விருகம்பாக்கத்தில் வெகு நாட்களாக ஐயா எஸ்ஏசி அவர்களும் அந்த அவங்க விஜயோடைய அம்மா அவர்களும் வசிச்சுட்டு வராங்க.
லோக்கல்ல இருக்கக்கூடிய பெரும்பாலானோருக்கு அவர்களுடைய ஃபேமிலி அப்படிங்கிறது ரொம்ப தெரிஞ்ச ஒரு ஃபேமிலி. பல சின்ன சின்ன உதவிகள் வழங்குறது முதற்கொண்டு, பல பேரோட நட்பாக பழகிறது முதற்கொண்டு அவங்க ரொம்ப ஜனரஞ்சகமாக பழகக்கூடிய ஆள்னு வச்சுக்கோங்களேன். அதனால் அந்த இடத்துல நின்னோம்னா கட்டாயமாக வெற்றி வாகையை சூடி விடலாம் அப்படின்னு விஜய் எண்ணுவதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக விஜய் தன்னுடைய பரப்புரைக்கு விஜய் தன்னுடைய தாயை கூட பயன்படுத்த தயாராக இருக்கிறார். அவங்க தாயும் தயாராக இருக்கிறாங்கன்றாங்க. என் பையன், நான் இங்கே தான் ரொம்ப வருஷமாக இருக்கிறேன், என் பையனை ஜெயிக்க வைங்க அப்படின்னு விஜயோட அம்மா கிரவுண்டில் இறங்கி ஒரு 10 இடத்துல நின்று பேசினாங்கனாலே போதும், கட்டாயமாக விஜய்க்கு வந்து ஓட்டு விழுந்துரும் அப்படின்னு தவெகவினர் மற்றும் தவெகவோட வியூக வகுப்பாளர்கள் நம்புவதாக ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கிறது. எனவே விஜய் வந்து விருகம்பாக்கத்தில் நிற்பதற்கான வாய்ப்புகள் நிரம்ப உள்ளதாக ஒரு தகவல் ஒன்று ஓடிக்கொண்டே இருக்கிறது. இருந்தாலும் அவங்க இன்னும் யாரெல்லாம் கேண்டிடேட்னு சூஸ் பண்ணாமல் இருக்கிறாங்க. ஏன்னா கூட்டணிக்கு வந்து யாராவது வருவாங்களா வருவாங்களா வருவாங்களான்னு காத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த காத்திருப்பு அப்படிங்கிறது எதை நோக்கி நகரப்போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். பட் விஜய் விருகம்பாக்கத்தில் நிற்பதற்கான வாய்ப்புகள் கூடுதலாக இருப்பதாகத்தான் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. தவெக நம்புவது Congress ஒன்றை மட்டும்தான் இப்போதைக்கு. ஏன்னா Congress கட்சி மட்டும்தான் ஒரு அந்த தேர்தலுக்கான தேவை என்ன அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவங்க இந்த தேர்தலை பொருட்படுத்தலை. அவங்க கூட்டணியில் இருக்கிற எல்லாருமே பிஜேபியை வீழ்த்தணுங்க, அதிமுக வீழ்த்தணுங்கன்றாங்க. இவங்க ஆட்சியகத்தில் பங்கு வேணுங்க அப்படிங்கிறாங்க. அப்போது Congress ஓட டிமாண்டுங்கிறது வேறையா இருக்குது. அப்போ அந்த டிமாண்டை நிறைவேற்றக்கூடிய ஒரு கட்சி வந்துச்சுன்னா கூட்டணி போய் சேருவாங்க. என்னதான் கூட்டணியில் சேர்ந்து ஒரு 100 சீட்டை அவர் கொடுத்தாலுமே கூட 100 சீட்டுமே விசில் வேற சின்னத்தில் போட்டி போட முடியும். அப்போ அப்படியான ஒரு வேலையை இருபெரும் திராவிட கட்சிகள் ரொம்ப சுலபமாக பார்ப்பாங்க. அதில் பல பிரச்சனைகள் வந்து அந்த கூட்டணிக்கு கூட வரலாம். ஆனால் இப்போதைக்கு 100க்கு 90% கட்டாயமாக அந்த கூட்டணி உடைய வாய்ப்பு இல்லை, திமுக Congress கூட்டணி உடைய வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் கூட்டணி உடையாமல் இருந்தாலும் அந்த கூட்டணி ஜெல்லாகுமா அப்படிங்கிறத நோக்கி இப்போது இந்த விஷயம் நகர்ந்து இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம முக்கியமாக வந்து கன்சிடர் பண்ணணும். இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாமகவின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் ஒரு முக்கியமான அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்கிறாரு. வாக்குறுதி 5.5 லட்சம் அரசு வேலை, காலியானது 2 லட்சம் அரசு வேலை, கொடுத்ததோ 94,191 வேலை, இளைஞர்கள் சாபம் திமுகவை சும்மா விடாது அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை, ஒரு மிக முக்கியமான ஒரு அறிக்கை. என்ன அப்படின்னா, அரசு பணிகள் குறித்தான இவருடைய கேள்விகள் அப்படிங்கிறது தான். திமுக தன் தேர்தல் அறிக்கையில் வாக்குறுதி அளித்தவாறு 5.5 லட்சம் பேருக்கு அரசு வேலைகள் வழங்கப்படவில்லை என்பதை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஒப்புக்கொண்டுள்ளார். தேனாரும் பாலாறும் ஓடும் என்று பொய்யான வாக்குறுதி அளித்து ஆட்சிக்கு வந்த திமுக அதை நிறைவேற்ற தவறியதும் வெட்கமே இல்லாமல் தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு செய்த துரோகத்தை ஒப்புக்கொள்வதும் கண்டிக்கத்தக்கவை.
அரசு பணிகளுக்கு போட்டித் தேர்வுகள் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்குவதற்கான சென்னையில் நடைபெற்ற விழாவில் பங்கேற்று பேசிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், திமுக ஆட்சியில் இதுவரை தமிழக அரசு பணிகள் தேர்வாணையம் வாயிலாக 45,126 பேர், சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் வாயிலாக 24,927 பேர், ஆசிரியர் தேர்வு வாரியம் வாயிலாக 12,894 பேர், மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம் வாயிலாக 11,244 பேர் என மொத்தமாக 94,191 பேருக்கு அரசு வேலைகள் வழங்கப்பட்டுள்ளன என்று கூறியிருக்கிறார். இது திமுக உறுதியளித்த வேலைவாய்ப்புகளில் 17% மட்டுமே. ஸோ தொடர்ச்சியாக வந்து இந்த மாதிரி சொன்ன வாக்கு நிறைவேற்றலை அப்படிங்கிறத அவருடைய அறிக்கைகளை பேசுகிறாரு. இறுதியாக வந்து பார்த்தீங்கன்னா, அரசு வேலைகளை எதிர்பார்த்து காத்திருந்த இளைஞர்களுக்கு மட்டுமல்ல, அரசு துறை பணிகளில் ஏற்கனவே சேர்ந்து விட்டவர்களுக்கும் திமுக அரசு பரிசளித்தது துரோகத்தை மட்டும்தான். இடைநிலை ஆசிரியர்களுக்கு சம வேலைக்கு சம ஊதியம், பகுதி நேர சிறப்பாசிரியர்களுக்கு பணி நிலைப்பு, பகுதி நேர பணியாளர்களுக்கு பணி நிலைப்பு, சத்துணவு அங்கன்வாடி பணியாளர்களுக்கு ஊதியம் மற்றும் ஓய்வூதிய உயர்வு, கௌரவ விரிவுரையாளர்களுக்கு ஊதிய உயர்வு என அளிக்கப்பட்ட வாக்குறுதிகளில் ஒன்றை கூட இதுவரை திமுக நிறைவேற்றவில்லை. இன்னும் பல அரசியல் தகவல்களோடு அடுத்த கட்ட தலையங்கத்தில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.